இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கே வி சூரி. அனைவருக்கும் வணக்கம். நாய்கள் குறித்த ஒரு வீடியோங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ரிலீஸ் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஷாக்கான ஒரு நியூஸ் அது வந்துட்டு நாய்களுடன் வந்து செக்ஸ் வச்சுட்டு இருக்கிறாங்கன்றத நான் வந்து கூகுள்ல போய் பாக்குறேன். ஆதாரபூர்வமாக அந்த செய்திகளை வந்து அவங்க போட்டிருக்காங்க. பல நாடுகள்ல இந்த விடயம் நடந்துட்டு தான் இருக்குது. அமெரிக்கா உட்பட பல நாடுகள்ல நடக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாக்பூர், மகாராஷ்டிரா, மும்பை மாதிரியான மாநிலங்கள்ல நாயோட செக்ஸ் வச்சுட்டு இருக்கிறதா வந்து செய்திகள் இருக்குது. அவங்க மேல வழக்கும் தொடுத்திருக்கிறாங்க. என்ன வழக்கு அப்படின்னா டூ நைன்டி போர் விலங்குகள் வதை சட்டம் ஆபாசம் நைன்டீன் சிக்ஸ்டி இந்த பிரிவுல வந்துட்டு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஐபிசி த்ரீ செவன்டி செவன்லயும் வந்துட்டு இதற்கு தண்டனை இருக்குது. குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வரைக்கும் தண்டனை இருக்குது. அப்ப இந்த செய்திகள்லாம் படிச்ச பிறகுதான் அந்த வீடியோ வந்து நான் ரிலீஸ் பண்ணேன். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு முதியவர் வந்து நாயோட செக்ஸ் வச்சிருக்கிறாரு. அவர் மேல வந்து வழக்கு தொடுத்து சிறையில அடைச்சிருக்கிறாங்க. இந்த செய்தியும் வந்துட்டு தான் இருக்குது. ஒரு உதாரணமாக ஆணவ படுகொலையை நீங்க எடுத்துக்கோங்க. நமக்கு தெரிந்து வெளியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சில ஆணவ படுகொலைகள் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா இது மறைமுகமாக இந்த செய்தியை வெளியில வராம எத்தனை கொலைகள் இன்னைக்கு நடக்கு தெரியுங்களா? அந்த ரேஷியோவை நீங்க போய் எடுத்து பாருங்களேன். ஏன் கவினோட அப்பாவே சொல்லியிருந்தாரு, நூற்றுக்கணக்கான கொலைகள் நடக்குது திருநெல்வேலி மாவட்டத்துல, ஆனா இதெல்லாம் வந்து செய்திகள்ல வெளியில வரல அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தாங்க நாயுடன் செக்ஸ் வைப்பது என்பது வெளியில தெரியல, பட் நிறைய இடங்கள்ல இது நடந்துட்டு இருக்குது. அதை வைத்துதான் வந்து அந்த சட்ட பிரகாரம் அதுல என்ன இருக்குன்றத படிச்ச பிறகுதான் நான் வீடியோ வெளியிட்டேங்க. அதே மாதிரி விஜய் டிவியில கோபிநாத் அவர்கள் அவர்கள் பேசுனது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. பாமர மக்கள், கஷ்டப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், நாயால பாதிக்கப்பட்ட மக்கள், குழந்தையை இழந்த பெற்றோர்கள், அவங்க பக்கத்துல நின்று ரொம்ப தெளிவாக அண்ணன் கோபிநாத் வந்து பேசியிருந்தாங்க. சோ அதற்காக வாழ்த்துக்களும் நன்றிகளும் நான் சொல்லியிருந்தேங்க. அதற்கு நம்ம சேனல்ல வந்து கீழே ஒரு பர்சன் வந்துட்டு கோபிநாத் கூட நீ வந்து செக்ஸ் வச்சுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. நான் என்ன சொன்னேன்னா, நாய்களுடன் செக்ஸ் என்பது வந்து உண்மையான ஒரு விடயம். அது அதற்காக வந்து கோழி கூட வைக்கிறாங்க, ஆட்டு கூட வைக்கிறாங்க நான் சொல்லலை நான். பட் இது வந்து பரவலாக நடக்கக்கூடிய ஒரு விடயம் தான் அது. அப்ப அந்த செய்தியை தெரிஞ்சுதான் நான் வந்து பேசியிருந்தேன். அவர் சொல்றாரு, கோழி வளர்க்குறோம், பறவை வளர்க்குறோம்னா அது கூட செக்ஸ் வைக்க முடியுமான்னு கேட்கிறாரு. முட்டாள்தனமான ஒரு கேள்வி. நாய் வளர்க்கறவங்களோட புத்தி எப்படி இருக்குன்றதை இப்பதான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். கோபிநாத் அவர்களுடைய நிகழ்ச்சியை பத்தி நான் பேசுறேனே தவிர கோபிநாத் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட பர்சனை பத்தி நான் வாழ்த்தியோ நன்றி சொல்லியோ நான் பேசல. அப்ப இதுவே வந்து ஒரு தவறான ஒரு விடயம். கமெண்ட் எல்லாம் வந்து நாம வந்து காதுல போட்டுக்கவே கூடாது. அதனால அதை கடந்து நம்ம வந்துடலாம். அதை தாண்டி வந்து படவா கோபி ஆக்டர் அவரு அந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்டாரு. அதற்கு பிறகு இந்த சர்ச்சை வெளியே வந்த பிறகு ஒரு வீடியோ வெளியிடுறாரு.
எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட். இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவியில் போடுவாங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரொம்ப பிஸியாக எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன். விஜய் டிவியிலேருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணுறோம், நீங்கள் கெஸ்ட்டாக வாங்க, இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கிற நாய் பத்தி பேசுங்க, ஆஸ் அ டாக் லவரா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், ஆர்குமெண்ட்டாக இருந்தால் நான் தயவு செய்து வரல, நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்துல இருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை சார், ஆஸ் அ டாக் லவரா வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த கான்வர்சேஷன்லாம் நான் வச்சிருக்கேன்.
எட்டு மணி நேரம் ஷூட் பண்ணாங்க, எடிட்டிங் பண்ணி எடிட்டிங் பண்ணி போட்டிருக்காங்க. நீங்க எடிட்டிங் பண்ணாத வீடியோஸை போய் நீங்க பாத்தீங்கன்னா உண்மை நிலவரம் என்னன்றது தெரியுங்க. நான் டாக் வளர்க்குறவங்களுக்கு எதிரானவன் கிடையாது அப்படின்றத பொதுமக்கள்கிட்ட அவர் தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கிறாரு படவா கோபி. அதே மாதிரி அம்மு அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ், சீரியல் ஆக்ட்ரஸ், அவங்களும் வந்து சொல்றாங்க எட்டு மணி நேரம் ஷூட் நடந்ததுங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷமா குறைச்சு போட்டிருக்கிறாங்க. நான் இவ்வளவு தூரம் இந்த துறையில நான் இருக்கிறேன், இதுக்கெல்லாம் நான் வந்து பயப்பட மாட்டேன், என்னை வந்து ட்ரோல் பண்றாங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைங்க அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க.
நீயா நானா ஷோல போய் கலந்துக்கிட்டதை வச்சு நிறைய பேர் ட்ரால் பண்றீங்க. நிறைய அப்யூசிவ் நிறைய வேர்ட்ஸ் நீங்க யூஸ் பண்றீங்க. அதுக்கெல்லாம் பயந்து நான் இந்த வீடியோ போடுறேன்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. நீயா நானால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். Neeya Naana is a show was recorded for eight hours. எட்டு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே வந்து அன்எடிட்டட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும். மேட்டர் ஆஃப் டிஆர்பி, எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
இன்னொரு மாமி, மாமி தான் வந்து ஹைலைட்டே இதுல இருக்குது. அவங்களதான் வந்து இப்ப ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கதான் நாய் என்னென்ன லாங்குவேஜ் பேசுன்றதை குலைச்செல்லாம் காமிச்சாங்க. ஒவ்வொரு டைமும் நாய் என்ன நினைக்கின்றத அது எப்படி குலைச்சு காமிக்குன்றத அந்த மாமி வந்து ஆஹ் நிகழ்ச்சி வந்து குலைச்சு காமிச்சாங்கன்னு வைங்களேன். அதற்கு பிறகு வந்துட்டு இன்னொரு நடிகை, இந்த மாதிரி அந்த நிகழ்ச்சியில பெரும்பாலும் வந்து திரை பிரபலங்கள் தான் இந்த சைட்ல இருந்தாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து மோஸ்ட்லி நாய் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்தாங்க. சினிமா துறை இல்ல சீரியல் எதுல இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஆக்டர்ஸ்க்கு நல்லாவே தெரியுங்க. ஒரு ஷூட் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது நீயா நானா நிகழ்ச்சி மட்டுமே இல்ல, பிக் பாஸ் கூட நீங்க எடுத்துக்கோங்க, எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். இயக்குனர் என்ன சொல்றாரோ அதைத்தான் வந்து கோபிநாத் அவர்கள் பண்ண முடியும். கோபிநாத் அவர்கள் அவர்களுடைய மனதுல என்ன இருக்குது அதை வந்து அந்த நிகழ்ச்சியில பேச முடியாது. நெறியாளரோட வேலை வந்து அது கிடையாது. இயக்குனர் என்ன சொல்றாரு, அந்த நிகழ்ச்சியோட இயக்குனர் என்ன சொல்றாரு அதைத்தான் வந்து கோபிநாத் அவர்கள் பேசி இருக்கிறாங்க. இத்தனை வருட காலத்துல நீயா நானா நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, ஒரு சென்சிட்டிவான ஒரு நிகழ்ச்சி இது. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ்க்கு நல்லாவே தெரியும், ஷூட் பண்றதெல்லாம் வந்து எப்படிங்க நீங்க ஸ்கிரீன்ல கொண்டு வர முடியும்? இந்த அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க, நாற்பது நாட்கள்ல எடுப்பாங்க, ரெண்டு மாதம் ஆகலாம், ஆறு மாதம் ஆகலாம், பல வருடங்களா கூட ஒரு சினிமாவை எடுத்துட்டு இருப்பாங்க, ஒரு திரைப்படத்தை எடுப்பாங்க. எடுக்கிறது எல்லாமே போட்டாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து நாம உட்கார்ந்து பார்க்க முடியுமா? இல்ல நேரம் தான் பத்துமா, நாட்கள் தான் பத்துமா?
அப்ப அப்படி எடுக்கக்கூடிய சினிமாவை சினிமாவை ரெண்டரை மணி நேரமா சுருக்கிதான் நமக்கு வந்து காட்டுறாங்க. அதுல நிறைய எடிஷன்லாம் இருக்குது. அப்படி வந்து முழுசா வந்து எப்படிங்க போட முடியும்? அறிவு இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியல. ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா நீங்க ஷூட் பண்றீங்களா, அது ஃபுல்லாவே எப்படி டெலிகாஸ்ட் பண்ண முடியும்? அது லைவ் நிகழ்ச்சியா உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்றதுக்கு இது வந்து ரெக்கார்டிங் இது. அப்ப கட் பண்ணி தான் அதுல போட முடியும். எட்டு மணி நேரம் ஷோவை வந்து அப்படி போட முடியுமா? எட்டு மணி நேரம் ஷூட் பண்ணதை அப்படியே கொண்டு போய் போடுவாங்களா? நீங்க சீரியல் நடிச்சிட்டு இருக்கிறீங்க, ஷூட்டிங் நேரம் எவ்வளவு நேரம் ஆகுது? ஆனா சீரியல் வந்து ஸ்கிரீன்ல எவ்வளவு நேரம் வருது? பத்து நிமிஷம் வருங்க. முப்பது நிமிஷம் சீரியல்ல பத்தே பத்து நிமிஷம் தான் வந்து சீரியல் வரும். இருபது நிமிஷம் பாத்தீங்கன்னா விளம்பரங்கள் தான் வந்துட்டு இருக்கும். அப்ப ஏங்க நீங்க இப்படி பத்து நிமிஷமா சுருக்குறீங்க, ஏன் எடிட்டிங் பண்றன்ற கேள்விய இந்த அம்மு அப்படின்ற ஆக்ட்ரஸ் வந்துட்டு போய் சீரியல் இயக்குனர்கிட்ட கேட்க முடியுமா? பிக் பாஸ் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நூறு நாட்கள் உள்ள என்ன நடக்கு அப்படின்றத வந்து காமிக்கிறதா சொல்றாங்க. நம்ம தினமும் வந்து ஒன் ஹவர் அந்த நிகழ்ச்சியை பாக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த நிகழ்ச்சியை வந்து பதினஞ்சு நாட்ல தான் வந்து ஷூட் பண்றாங்க. பதினஞ்சு நாட்கள்ல நடக்கக்கூடிய அந்த ஷூட்டிங்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒன் ஹவர் ஒன் ஹவரா நூறு நாட்களா பாத்துட்டு இருக்கிறோம். இப்ப இதை வந்து அம்மு வந்து அவங்க கேட்க முடியுமா? சினிமா துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு, சீரியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, ஷூட் பண்றது எல்லாமே வந்து போட முடியாது. அந்த காமன் சென்ஸ் கூட இல்லாம வீடியோ வெளியிட்டு விளம்பரம் தேடக்கூடிய இவங்களுக்கு வந்து நாம என்ன பதில் சொல்ல முடியும்ன்றது எனக்கு தெரியல. எட்டு மணி நேரம் ஷூட்டிங் நடந்தா எட்டு மணி நேரமும் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. மண்டையில எதனா இருக்குதா இல்லையா உங்களுக்கு புரியல, நிஜமாவே எனக்கு புரியல. ஏதாவது ஒண்ணு இவங்க நடவடிக்கை எடுக்கணும். மக்களும் பாதிக்கப்படக்கூடாது, நாய்களும் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு அதற்கு ஆக்ஷன் எடுக்கக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு தமிழக அரசு மட்டும்தான் இருக்குது, இந்திய அரசு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்தாச்சு, ஷெல்டர்ல பிடிச்சு அடைச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொலை பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. அந்த வார்த்தையை முதல்ல உள்வாங்கணும். உச்ச நீதிமன்றம் எந்த இடத்துலயும் வந்து நாய்களை வந்து கொலை பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. ஷெல்டர்ல பிடிச்சு அடைச்சு வைங்க, மக்களுக்கு தொந்தரவாக இருக்குன்னு சொல்றாங்க. அதுகளுக்கு தண்ணி கொடுக்காதீங்க, சாப்பாடு போடாதீங்கன்னு அவங்க சொல்லவே இல்லை. அதை காதுல வாங்காம வீதியில இறங்கி போராட்டம் பண்ணக்கூடிய நீங்க பத்து பத்து நாய்களை எடுத்து வளர்க்கறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்குதா, வசதி இருக்கா, தெம்பு இருக்குதா, தைரியம் இருக்குதா? எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்றேன்னா, இந்த நீயா நானா நிகழ்ச்சி நடந்தது இல்லையா, இதற்கு முன்னாடி உள்ள நிகழ்ச்சிகளை நிறைய பார்க்கும் பொழுது சாப்பாடு அப்படின்னா அந்த ஒரு விடயத்தை எடுக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா சாப்பாடை சமைச்சு கொண்டு வந்துடுறாங்க நிகழ்ச்சிக்கே. ஒரு டேபிள் அடுக்கி வச்சுட்டு இது என்ன சாதம், இது என்ன சாதம், இது எந்த ஊர்ல உள்ள சமையல், இது எந்த அளவுக்கு பிரபலம், இதெல்லாம் சொன்ன நீயா நானா நிகழ்ச்சியில நான் என்ன சொல்றேன்னா, இந்த நாய்கள் ஷோ நடத்தும் பொழுது உள்ள ஒரு பத்து தெருநாயை கொண்டு வந்திருக்கணும். அந்த பத்து தெருநாய்க்களை கொண்டு வந்தா இந்த நாய் லவ்வர்ஸ் இருக்காங்க இல்லையா, டாக் லவ்வர்ஸ், இவங்கெல்லாம் தெரிச்சு ஓடுறாங்களா இல்ல மடியில தூக்கி வச்சு கொஞ்சுறாங்களான்றதை நம்ம கிளியரா வந்து புரிஞ்சிருந்திருக்கலாம்.
நம்ம கிளியரா தெரிஞ்சிருக்கோம். இவங்களுக்கு நாய் மேல அக்கறை இருக்குதா, தெருநாய்கள் மேலதான் அக்கறை இருக்குதா, இல்ல வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்கள் மேல அக்கறை இருக்குதா, அந்த அக்கறை ஏன் வருது அப்படின்ற விடயத்துக்கு வந்து நமக்கு பதில் கிடைச்சிருக்கும். இந்த ஷோ வந்து இன்னொரு டைம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக கோபிநாத் அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, இயக்குனருக்கு ஒரே ஒரு கோரிக்கை, விஜய் டிவிக்கு ஒரே ஒரு கோரிக்கை, பத்து தெருநாய்களை வந்து கொண்டு வந்து விட்டுடுங்க. அவங்க அதை மடியில தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருப்பாங்க. டாக் லவர்ஸ்லாம் சுத்த முட்டாள்தானே இதெல்லாம் பேசுறது. ரொம்ப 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 நமக்கு வந்து பாக்குறதுக்கு அருவருப்பாக இருக்குது. அதனால கமெண்ட்ல நீங்க என்ன பேசினாலும் எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. சோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்க எழுதுங்க. பட் இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் யார் கொடுக்கணும்னா இந்திய அரசும் தமிழக அரசும் மாநில அரசும் தான், இந்திய அரசும் மாநில அரசும் மட்டும்தான் இதற்கான ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்கணும். ஸோ கொடுப்பாங்க அப்படின்றத வந்து நாம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.